தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வேத வசனத்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆஹ் ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம் உங்க மத்தியில நான் சொல்றேன். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளா குணமாகிறோம் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, இன்னைக்கு ஏசப்பா நம்முடைய பாவங்களுக்காக தான், நம்முடைய மீறுதலுக்காக தான் அவங்க அவர் வந்து என்ன பண்ணாரு, சிலுவையில அடிபட்டு நொறுக்கப்பட்டு ரத்தத்தெல்லாம் சிந்தினாரு. அது மட்டும் இல்ல, கீழே நம்ம பாக்குறோம், அவர் நமக்காக அடிக்கப்பட்ட அந்த தழும்புனால நம்ம குணமாகிறோம்னு சொல்லி வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, நம்ம வந்து ஏதோ கிறிஸ்தவர்களுக்காக மட்டும் தான் அவர் தெய்வம், கிறிஸ்தவர்களுக்கு தான் அந்த பண்டிகை, கிறிஸ்தவர்களை தான் அதை வந்து கொண்டாடணும், அவர்களுக்காக அவர் சா அவர்கள் சாமி அடி அடிபட்டு சாமின்னு சொல்றதல்ல. உலகம் முழுவதிலும் வந்து உலகம் முழுவதிலும் உள்ள ஒவ்வொருத்தருக்காகவும் ஒவ்வொருத்தரும் செய்யற பாவங்களுக்காகவும் நான் செய்த பாவத்துக்காகவும் என்னுடைய மீறுதலுக்காகவும் உலகம் இதை போல அனைத்து பேருக்காகவும் தான் அவர் இந்த உலகத்துல வந்து நமக்காக பாடுபட்டு அவர் நொறுக்கப்பட்டு வந்து அடிபட்டு சிலுவையில தொங்குனாரு. அது யாருக்காக? கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் இல்ல, உலகத்துல பிறந்த மனிதர்களா பிறந்த ஒவ்வொருத்தருக்காகவும் அவர் நமக்காகவே பலியானார். ஏன்? நமக்கு சமாதானத்தை தர்றதுக்காக, நம்மளை மீட்டு கொள்றதுக்காக, நம்மளை குணமாக்குறதுக்காக அவர் பாடுபட்டாராம். நீங்க யாருன்னா அவரை நோக்கி பாப்பீர்களோ, ஆண்டவரே எனக்கு சமாதானமே இல்லை, எனக்கு சமாதானத்தை தாரும், எனக்கு சுகமே இல்லை, ஆண்டவரே உங்களுடைய தழும்பினால என்னை குணமாக்கும், என்னோட பாவங்களுக்காக நீங்க அடிபட்டீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. ஏசப்பா அன்பாக உங்க உங்க அருகிலே கடந்து வந்து உங்களை தொட்டு ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு சமாதானத்தை தருவார், உங்களுக்கு சுகத்தை தருவாரு. அவருடைய அடிப்பட்ட அந்த அந்த காயப்பட்ட அந்த தழும்பினால உங்களை தொட்டு குணமாக்குவாரு. இதனால உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குன்னு ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வேத வசனத்தை கேட்ட உங்களோட பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே தொட்டு ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்களுடைய மீறுதல் நிமித்தம் ஆண்டவரே அப்பா, எங்களுடைய அக்கிரம நிமித்தம் ஆண்டவரே நீங்க நொறுக்கப்பட்டு அடிபட்டு வைத்து ஆண்டவரை பாதிக்கப்பட்டீங்களப்பா ஏசப்பா. ஆண்டவரே இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் சமாதானத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. ஐயா உமக்கு தோத்திரம், உம்முடைய தழும்பினால தொட்டு சுகமாக்குங்க ஆண்டவரே. தெய்வமே ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிங்க அப்பா. அந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிற ஆண்டவரே பிள்ளைங்க பெரியவர்களுக்காக ஜெபிக்கிறோம், எல்லாரையும் ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக ஜெபிக்கிறோம், அவர்களையும் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. உமக்கு தோத்திரம், தோத்திரம் இயேசுவே அப்பா. வியாதி படுக்கையில இருக்கிறவ ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரை விடுதலாக்கும், குணமாக்குங்க ஆண்டவரே. உமக்கு தோத்திரம், நன்றி ஏசாப்பா.
ஏசாப்பா, அந்த நாள்ல மீனவர்களுக்கா அவர்கள் குடும்பத்தினர்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவே தோத்திரம் அப்பா. விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம், கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் தேவன் சந்திங்க, ரட்சிங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா, அவர்கள் செய்யற ஆண்டவரே வியாபாரங்களை தேவன் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஆண்டவரே. கிரியை செய்யுங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். விசேஷமா ஊழியக்காரங்களுக்கா, பரிசுத்தவங்களுக்கா, அவர்கள் செய்யற ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஏசாப்பா, உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஊழியத்தில் எடுத்து வல்லமையா ஆண்டவரை பயன்படுத்தும் கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.